Minjur supreme power tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
எல்லா புக்கும் அட்டை பிரிஞ்சிருக்கும், எல்லா அட்டையும் கலெக்ட் பண்ணி போட்டு ஒன் வீக் உட்காந்து ஃபுல்லா படிச்சோம். அந்த புத்தகத்தை படித்து தான் நாங்கள் லா காலேஜ் பாஸ் பண்ணோம். அந்த புத்தகத்தை படிக்கிறவர்கள் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பாங்க. இல்லைன்னா ஆ ஓகே ஓகே. அந்த அந்த ஆறாம் கிளாஸ்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் அந்த படிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு எல்லா தேர்வுலையும் கேள்வியா வரும். புதுசா எங்கேயாவது வந்துருமா? அமெரிக்கால இருந்து வருமா இல்ல கனடால இருந்து வருமா? கிடையாது. நாம் என்னென்ன படிச்சோமோ அதில் தான் வரும். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. தைரியம் வேணும். இந்த தைரியம் இருந்தா நீங்கள் உச்சத்தை பெறலாம். முக்கியமா உங்க அப்பா அம்மாவை நீங்க பெருமை சேர்க்க வேண்டும். அதே மாதிரி பசங்க. ஆகையினால நிகழ்ச்சியை வந்து குறுகிய காலத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்து நல்ல ஒரு வரவேற்பு அளித்து எனக்கு இங்கே என்னை பெருமைப்படுத்திய, அதே போல இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கிராம தலைவர் திரு தர்மலிங்கம் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பிடிஏ தலைவர் மரியாதைக்குரிய திரு இந்த பள்ளி திறப்பு விழாவிலோ அல்லது உங்களுக்கு விழா மேடை அமைக்க சொல்ல நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அதை அமைக்கும் போது வாய்ப்பு கிடைத்தால் இன்னொரு முறை நான் எம்எல்ஏவாக இருந்தால் நிச்சயமாக இந்த பள்ளியில வந்து மிகப்பெரிய ஒரு உரை நிகழ்த்துவேன். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்ல நான் நிச்சயமாக சொல்லுவேன். மேடம் வந்து இந்த ஷார்ட் டைம்ல ஒரு நல்ல நிகழ்ச்சியை வந்து நடத்தி, இது ஒரு அரசு விழா. இது மாண்புமிகு நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பசங்களுக்கு சீக்கிரம் சைக்கிளை கொடுத்துருங்க, இன்னும் ரெண்டு மூணு வாரத்துல தேர்தல் நோட்டிபிகேஷன் வந்துடும் இல்லையா, அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான எப்ப வேணாலும் வரும். ஆகையினால எந்த வேலையும் நீங்கள் நிலுவையில் வைக்கக்கூடாது என்று சொல்லும்போது காலையில நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னை கேட்டுக்கொண்டார். நீங்கள் பெரும்பாலும் எட்டு பள்ளிகளுக்கு கொடுத்து உள்ளீர்கள், இன்னும் இரண்டு எனக்கே தெரியாது காட்டூரோ திருவள்ளவாயிலோ கொடுக்கலன்றத அவர் சொல்றாரு கலெக்டர், சார் நீங்க அந்த ரெண்டு ஸ்கூல் கொடுத்துருங்க சார், கொடுத்துருங்க சார், நீங்க கொடுத்துட்டுதான் நான் மேல சொல்லிடுறேன்ட்டார். எப்படி கொடுக்கல, முழுவதும் கொடுத்து விட்டதாக நான் மேல சொல்லிடுறேன், நீங்க போய் கொடுத்துருக்காண்டாரு. அந்த நேரத்துக்கு உங்க ஹெட்மாஸ்டர் ஃபோன் பண்ணாங்க. நான் வெளியே வந்த பிறகு நான் உடனே வரேன்னு சொன்னேன். ஆகையினால் எத்தனை வேலைகள் இருந்தாலும் என்னுடைய கடமையில் நான் தவறக்கூடாது. அதற்கு தான் எங்களுக்கு அரசாங்கம் மாதம் எவ்வளவு சம்பளம் தெரியுமா ஒரு எம்எல்ஏக்கு? யாருக்கா தெரியுமா? தெரியாதா? தெரியாதா யாருக்கும்? நீங்கள் எனக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம் மாசம்? ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். எவ்வளோ? எதுவுமே படிக்காம எந்த குவாலிபிகேஷனும் இல்லாம மக்கள் செல்வாக்கூட நாம் இந்த பதவியிலே ஓட்டுகளை பெற்று பதவி வகிக்கின்றதுக்கு இவ்வளவு சம்பளம்னா, படித்து நீங்கள் எல்லாம் பெரிய ஆயிட்டீங்களா எப்படி இருக்கும்? இன்னொன்னு இதை ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஒருவேளை நான் அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இல்லை என்றால் இந்த அரசாங்கம் எனக்கு மாதம் மாதம் ஓய்வூதியம் கொடுக்கும். பென்ஷன். எம்எல்ஏவுக்கு எவ்வளவு தெரியுமா பென்ஷனு? Thirty thousand. Thirty thousand. அடுத்த வருஷம் அந்த ஃபிஃப்டி தௌசண்டோட ஆகும். ஸோ நம்ம நாடு வந்து எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த நம்ம சுதந்திரம் எப்படி எப்படி நம்ம நாட்டு வந்து எப்படி நம்மளை பார்த்துக்குது பாருங்களேன். எல்லாருக்கும் அந்த நாடு பார்த்துக்கும். ஆனா நீங்க வந்து உங்களை நீங்கள் நேர்மையாக, நெறியாளராக, ஒழுக்கமுடைய பிள்ளைகளாக நீங்கள் இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வந்தாலே அதை தான் நாடு எதிர்பார்க்குது. நீ நான் போய் திருப்பி நான் சுதந்திர போராட்டம் ஈடுபட போறியா? நீ ஒன்னே ஒன்று பண்ணுங்க, அப்பா அம்மாவை ஹாப்பியா வச்சுக்கோ, உன் குடும்பத்தை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய பிள்ளைகளை நீ வருகின்ற சந்ததியினருக்கு நீ ஒரு நல்ல ஒரு தகப்பனாக ஒரு தாயாக இருக்க வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கறாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஓகே.
மேடம் பாருங்க மேடம். அப்படி பாருங்க. தலை கொஞ்சம் பின்னாடி போ. தலை கொஞ்சம் பின்னாடி போ.